ஒரு வெள்ளை அறிக்கை விட முடியுமா? ஒரு செட்டில்மெண்ட்டை காமிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு செட்டில்மெண்ட்டை காமிச்சிட்டு மூணு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட் இஸ்லாமிய வயகரா, ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட் சம்பந்தப்பட்ட ஒரு செல்லியம்மன் கோவிலுடைய சொத்து, திருப்பி நாலு ஏக்கர் ஏழு சென்ட் இஸ்லாமிய வயகரா. சோ இவங்களுக்கெல்லாம் அந்த சொத்தை கொடுக்கும் போது ஏன் கோவில் சொத்து மட்டும் இன்னொருத்தருக்கு பட்டா கொடுக்க முடிஞ்சிச்சு? அப்ப அவங்களுடைய அலட்சியம், இந்த அரசாங்கம் அலட்சியம், ஊழல் எல்லாத்தையும் சேர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த அதிகாரிகள் தட்டி கேட்க வேண்டும். இன்னைக்கு ஒரே ஒரு எத்தனையோ இந்த நாட்டுல இந்த மாநிலத்துல இந்த நம்மளுடைய திமுக அரசு ஆட்சியை பிடிச்சிச்சு, இந்த மாடல் அரசு ஆட்சியை பிடிச்சி எத்தனையோ பேர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க, எத்தனையோ பேர் கற்பழிக்கப்பட்டிருக்காங்க, எவ்வளவோ கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு விஷயம் நடந்திருக்கு. ஆனா இன்னைக்கு ஒரு தம்பி இறந்த உடனே சாரி என்கின்ற ஒரு மன்னிப்பை கேட்க தெரிந்த இவரு இருநூத்தி நாற்பது குடும்பம் இங்க உக்காந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் இங்க வசிக்கிற இடத்தை இடிக்கிறதுக்கு ஒருத்தன் வரா, அது ஏன் வரான்னு தெரியல. கலெக்டர் ஆபீஸ்க்கு ஒரு ஐம்பது பேர் உள்ள போறாங்க. இந்த கலெக்டர் ஆபீஸ் அலுவலகத்துல சொல்லக்கூடிய வார்த்தை, உங்களுடைய வீடை இடிச்சே தீர்வோம். எப்போ? நாற்பது ஆண்டுகளா வாழுகிற மக்கள், நாற்பது ஆண்டுகளா வாழ்ந்துகிட்டு இருக்க மக்கள், பிறந்தவனுக்கு நாற்பது வருஷம் பர்த் சர்டிபிகேட், இறந்தவனுக்கு நாற்பது வருஷம் டெத் சர்டிபிகேட், இது எல்லாம் அந்த இடத்துல இருக்கிற ஆதாரத்தோட இருக்கிறா. ஈபி இருக்கு, கரண்ட் இருக்கு, ஈபி இருக்கு, தண்ணி இருக்கு, குடிநீர் இருக்கு, ரோடு இருக்கு, லைட் இருக்கு. இது அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டுல சென்னை மாநகராட்சி இருக்குது, சென்னை மாநகராட்சியுடைய கட்டுப்பாட்டுல சாலை இயங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டத்துல இருக்கும்போது இன்றைக்கு திடீர்னு வந்து என்னுடைய சொத்துன்னு சொல்லி ஒரு செட்டில்மெண்ட்டை காமிச்சு ஒருத்தர் உள்ள வராங்கன்னு சொன்னா அதை அந்த செட்டில்மெண்ட்டை ரத்து செய்வதற்கு அரசாங்கம் முன் வரணுமா, நாங்க எங்களை மாதிரி மக்கள் முன் வரணும்? ஆனா அவங்களுடைய நோக்கம் என்ன? ஏதாவது கோர்ட்ல இருந்து ஆர்டர் வாங்கிட்டாங்க, அந்த ஆர்டரை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டா நம்ம வேலை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறாங்க. அது எல்லா இடத்துலயும் நடக்காது. எங்கேயாவது ஒருத்தர் என்ன மாதிரி ஒருத்தர் முளைச்சு வருவான்.